S Ramakrishnan நிறைய சிறுகதைகள் எழுதியிருக்காங்க. அதில் வந்து வாசகர்களுக்கு பிடித்தமான ஒரு இருபது சிறுகதைகளை வந்து செலக்ட் பண்ணி ஒரு புத்தகமாக வெளியிட்டிருக்காங்க. அந்த புத்தகத்தோட பேர் தான் அவளது வீடு. இதில் முதல் சிறுகதையே வந்து அவளது வீடு. இது வந்து ஆனந்த விகடனில் வெளிவந்தப்போ நான் அந்த கதையை படிச்சிருக்கேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ அந்த கதை ஃபுல்லாகவே இன்றைக்கி நம்ம பார்க்கலாம்.
வீடு வாடகைக்கு விடப்படும் அப்படிங்கிற விளம்பரத்தை பேப்பரில் பார்த்துட்டு அதோட தொலைபேசி எண்ணை குறித்து வச்சுக்கிறா அகல்யா. அலுவலகம் முடிச்சுட்டு வரப்ப அந்த வீட்டை பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு நினச்சபடியே லஞ்ச் பாக்ஸு, தண்ணீர் பாட்டில் அவளோட ஹேண்ட்பேக்கில் எடுத்து வைக்கிறா. ஸ்கூட்டியை ஸ்டார்ட் பண்ணி அலுவலகத்துக்கு கிளம்பி போகிறா. அவள் வேலை செய்யும் ஆடிட்டர் அலுவலகம் வந்து மந்தவெளியில் இருக்குது. அவள் இப்போ இருக்கிற மறைமலை நகர்லேருந்து ஆஃபீஸ் போகிறதுக்கு எப்படியும் ஒன்றரை மணி நேரத்துக்கு மேலே ஆகிடும். கொஞ்சம் லேட்டாக போனால் கூட அரை நாள் சம்பளத்தை பிடிச்சிருவாங்க அப்படின்னு நினச்சபடியே அவள் கிளம்பி போயிட்டுருக்கா. ஒவ்வொரு நாளும் பேப்பரில் வர இது மாதிரி வாடகைக்கு வீடு அப்படிங்கிற விளம்பரத்தை வந்து அவள் பாப்பா பார்த்து அதில் உள்ள நம்பரை குறித்து வச்சு ஃபோன் பண்ணி கேட்டுப்பா. சில நேரத்தில் அவளே போய் அந்த வீடையும் போய் பார்த்துட்டு வந்துட்டுருப்பா. இது வந்து அவள் ஒரு வழக்கமாகவே வச்சுருந்தா. அவள் இப்போ மறைமலை நகரில் இருக்கிற அந்த வீடு வந்து அவளோட சொந்த வீடு தான். ரெண்டு பெட்ரூம் கொண்ட வீடு. இதை ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடியே அவள் லோன் போட்டு வாங்கிட்டா. இருந்தாலும் அவள் வந்து வீடு தேடுறத வந்து நிறுத்துகிற பாடு இல்லை. திருமணத்தை பற்றி கனவு காண தொடங்கிய நாள்லேருந்தே அவளோட சொந்த வீட்டை பற்றியும் கனவும் அவளுக்கு ஆரம்பமாயிட்டு. சொந்த வீட்டை பற்றி கனவு கொள்ளாத பெண்கள் வந்து யார் இந்த உலகத்தில் இருக்காங்க? பெண்களுக்கு வீடு என்பது வந்து வெறும் வசிப்பிடம் இல்லை, அது ஒரு மாயத்தோட்டம். வீட்டுக்குள்ளே போனதும் பெண் உருமாறி விடுகிறாள். ஒரே வீடு தான், அது ஆண்களுக்கு ஒரு மாதிரியாகவும் பெண்களுக்கு ஒரு மாதிரியாகவும் தெரியும். ஆண்களால் கண்டுபிடிக்க முடியாத வினோதம், ரகசியம், சுகந்தம் எல்லாம் அந்த வீட்டுக்குள்ள இருக்கும். அது வந்து பெண்கள் தான் நிறைந்திருப்பாங்க. S Ra இப்படி சொல்கிறாரு, ஆண்கள் வீட்டை பயன்படுத்துகிறார்கள், பெண்கள் வீட்டை வளர்த்தெடுக்கிறார்கள் அப்படின்னு சொல்கிறாரு. அகல்யாவோட அப்பா வந்து மின்சாரத்துறையில் பணியாற்றிட்டு இருந்தார். அதனால் அவர் வந்து கவர்மெண்ட் குவார்ட்டர்ஸில் தான் தங்கியிருப்பாங்க. அந்த குவார்ட்டர்ஸ் வந்து ரொம்ப பழுதடைந்து போய் காரை உதிர்ற சுவரோட, மூட முடியாத ஜன்னலோட, தவளை வந்து நுழையிற மாதிரி உள்ள குளியலறை, புகையே வெளில போக முடியாத இருக்கிற மாதிரி சமையலறை, இது மாதிரி இடங்கள் தான் அந்த வீட்டில் இருந்திருக்கு. இந்த வீட்டில் வாழ்கிறது வந்து சகிச்சிக்கவே முடியாது. அவள் எப்படி நினைக்கிறா, அரசு குடியிருப்பை கட்டினவன் வந்து மனுஷங்க வாழ்கிறதுக்குனால கட்டின வீடே இல்லை, இது வந்து ஒரு பெரிய கல்லறை போல தான் அவங்க கட்டி வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவள் மனசுக்குள்ளேயே ரொம்ப குமரிட்டு இருக்கா. அகல்யா நினைவு தெரிஞ்ச நாள்லேருந்து ஒரு விசாலமான வீட்டில் குடியிருந்ததே இல்லை. அவள் குடியிருந்த லாயர் கேம்பில் உள்ள வீட்டில் வந்து அடிக்கடி பாம்பு வந்துடும். அவங்க அம்மா பயந்து போய் அலறுவாங்க. மழை பெஞ்சால் வந்து உள்ளே தண்ணி ஒழுக ஆரம்பிச்சிடும். குழந்தைகள் தூங்கிட்டு இருக்க முகத்தில் விட தண்ணீர் விழுந்து அவங்க எழுந்திரிச்சிருவாங்க.
அவங்க தள்ளி ப படுத்துட்டு அந்த இடத்துல வந்து ஒரு அலுமினிய சட்டியை வச்சு அந்த தண்ணி தரை ஃபுல்லாக பரவாமல் இருக்க வச்சுருப்பாங்க. அந்த அலுமினிய சட்டியில் மழை பெய்யும் சத்தத்தை கேட்டபடி அகல்யா வந்து பல நாள் படுத்திருந்துருக்கா. சட்டியோட விளிம்பில் தெறிக்கும் மழைத்துளி வந்து அவ கையில் பட்டு சிலிர்ப்பை உண்டாக்கும். ஒழுகுற வீட்டை பற்றி அம்மா எவ்வளோ சொன்னாலும் அவங்க அப்பா அதை காதில் வாங்கிட்டதே இல்லை. மதுரையில் ஒரு சொந்த வீடு வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எத்தனையோ டைம் சொல்லி பார்த்துருக்கா. ஆனால் அவங்க அப்பா அதை காதில் வாங்கினதே இல்லை. தன்னோட பூர்வீக இடம் வந்து முதுமலையில் ஒரு கிராமத்தில் இருக்குது, நம்ம அங்கே போய் தங்கிடலாம் அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா தட்டி கழிச்சிட்டே இருந்திருக்காரு. ஆனால் அந்த அவசியமே இல்லாமல் ஐம்பத்தி மூணு வயசில் அவங்க அப்பா இறந்துட்டார். அவங்க அம்மா அப்பாட்ட தான் ரொம்ப திண்டாட்டமாக போய்ட்டு, மகள் வீட்டில் வந்து தங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒவ்வொரு மகன் வீட்லேயா போய் தங்கி அவமானப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. வீடு அற்றவர்களுக்கு நிம்மதியான தூக்கம் கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. அம்மா இது வரைக்கும் ஆழ்ந்த உறங்கி நான் பார்த்ததே கிடையாது. இருட்டில் ஒரு இலை கீழே விழுந்த சத்தம் கேட்டால் கூட அவங்க எழுந்திரிச்சிருவாங்க. அந்த பழக்கம் தான் அகல்யாவுக்கும் இப்போ வந்துருச்சு. யோசிச்சு பார்க்குறா, ஹாஸ்டலில் படிக்கிற நாளில் மட்டும் அகல்யா எப்படி ஆழ்ந்து உறங்கினா அப்படின்னு சொல்லிட்டு அவ யோசிச்சு பார்க்குறா. அதுவும் அவளது ஹாஸ்டல் வந்து மலையடிவாரத்தில் இருந்தது. ஆகவே காலையில் பார்த்தீங்கன்னா ஜில்லுன்னு காற்று வந்து வரும். படுக்கையை விட்டு அவளால் வந்து எந்திரிக்கவே முடியாது. அப்போதெல்லாம் இது போட்டு மலையடிவாரத்தில் வந்து ஒரு வீடு கட்டணும் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாள். இப்படி கற்பனை பண்ண ஆரம்பித்து எப்படி வீடு கட்டணுன்ட்டு நிறைய எண்ணங்கள் வந்து அவன் மனசில் வர ஆரம்பிச்சிடும். எப்படின்னா ஒரு பெரிய சமையலறை கொண்ட வீடாக இருக்கணும். அதில் வந்து ஒரு சுழல் நாற்காலி ஒன்று போட்டு அதில் உட்காந்துக்கணும். அப்போ தான் எந்த பக்கம் வேணாலும் ஈஸி ஈஸியாக திரும்பி சமைக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாள். அதே மாதிரி வந்து ஒரு பெரிய ஜன்னல் இருக்கணும். பாட்டு கேட்குறதுக்கு ரே வசதியாக வந்து ரேடியோ ஒன்று வச்சுக்கணும். வீட்டுக்கு பின்னாடி வந்து காய்கறி தோட்டம், கீரை தோட்டம்லாம் போட்டு வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவள் கனவு வீடை கொஞ்சம் கொஞ்சமாக அவள் வந்து கற்பனை பண்ணி பார்க்க ஆரம்பிச்சிட்டா. வீட்டுக்கு என்ன மாதிரி சோஃபா போடணும், என்ன மாதிரி நாற்காலிகள்லாம் வாங்கி வைக்கணுங்கிற அளவுக்கு கூட அவள் கற்பனை பண்ணி வைக்க ஆரம்பிச்சிட்டு இருந்தா. சில சமயம் வந்து இப்படி கற்பனை பண்ணி பார்க்குறது அவளுக்கு ஒரு பைத்தியக்காரத்தனமாக கூட தோணும். இருந்தாலும் அவள் வாழ்நாளில் இதே மாதிரி நிச்சயமாக ஒரு வீடு வாங்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவள் ஆழமாக நம்பிக்கிட்டு இருந்தாள். அவளது கனவு வந்து இன்னைக்கு வரைக்கும் நிறைவேறவே இல்லை. இப்போது வந்து அவள் வந்து ஒரு வீடு வாங்கிட்டா. ஆனால் அந்த வீடு வந்து அறநூற்றி இருபது ஸ்கொயர் ஃபீட் உள்ள ஒரு சிறிய ஃப்ளாட்டு தான் அது. அவ்வளோதான் அவளால் பணம் புரட்ட முடிஞ்சுது. அதை வாங்கினதும் ஒரு மனசுக்குள்ள ஒரு சமாதானம் என்னாலும் அவள் கனவுல உருவான வீடு வந்து அவளுக்கு ஒரு ஆறாத ரணமாகவே இருந்துகிட்டு இருந்துச்சு. அகல்யாவுக்கு கல்யாணமாகவே இதோட இருபத்தி ஒரு வருஷங்கள் ஆகிட்டு. அவளோட மூத்த பையன் வந்து நந்து இன்ஜினியரிங் படிச்சுட்டு இருக்கான். இளையவள் வந்து சுபத்ரா இப்போ ஒன்பதாவது படிச்சுட்டு இருக்கா. அடுத்தவன் வந்து ஆறாம் வகுப்பு படிச்சுட்டு இருக்கான். திருமணத்துக்கு முன்பாகவே அகல்யா வந்து ரெண்டு விஷயத்தை வந்து மைண்டில் வச்சுருந்தா. ஒன்று வந்து அரசு ஊழியரை வந்து கல்யாணம் பண்ணிக்கக்கூடாது, சொந்த தொழில் நடத்துகிறவனை தான் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு நினச்சி இருந்தா. ஏன்னா சொந்த தொழில் பண்ணுறவங்களால தான் ஒரு சம்பாரித்து வீடு கட்ட முடியும் அப்படின்னு நினச்சி அவள் நம்பிட்டு இருந்தா. ரெண்டாவது வந்து தான் வேலைக்கு போய் சம்பாதிக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தா. ஏன்னா அஞ்சு ரூபா கூட அவங்க அப்பா கையை எதிர்பார்த்திருந்த அவங்க அம்மாவால் தான் ஒரு வீடு கட்ட முடியாமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவை தான் இதுக்கு உதாரணமாக எடுத்துக்கிட்டாங்க. ரெண்டுமே அவன் நினச்சது போல தான் நடந்துச்சு. அகல்யாவுக்கு ஆடிட்டர் அலுவலகத்தில் வந்து ஒரு கணக்கராக வேலை கிடச்சிது. அவங்களுடைய கணவர் வந்து ஒரு தவணை முறையில் வீட்டு பொருட்களை விற்கிற ஒருத்தர். ஆக்சுவலாக அவங்க பொன் பார்க்க வரப்போ வந்து அவ கேட்ட முதல் கேள்வி வந்து உங்களுக்கு சொந்தமாக வீடு இருக்கா அப்படிங்கிறது தான். உடனே அவன் வந்து ஆமாம் இருக்குது, பட்டாபிராமில் எனக்கு சொந்தமாக ஒரு வீடு இருக்குன்னொடனே அவ எதுவுமே யோசிக்காமல் கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டா. அப்படி தான் அவன் கல்யாணம் நடந்துச்சு. திருமணமாகி வந்தபோது தான் தெரிஞ்சது அவள் ஆசைப்பட்ட வீடு அது இல்லை, பழைய காலத்து ஓட்டு வீடு அது, தலை குனிஞ்சு தான் உள்ளே போகணும். வீட்டில் உள்ளவங்க வந்து ஹாலில் தான் படுத்துப்பாங்க. பழைய மரக்கட்டில் போட்டு ஒரு சிறிய படுக்கை ஒன்று இருந்துச்சு. அங்கே தான் இவங்க படுத்திருந்தாங்க. வீட்டுக்குள்ளே கழிப்பறை கிடையாது. வெளில தென்னை மரத்து அடியில் டெலிஃபோன் பூத் மாதிரி ஒன்று கட்டி வச்சுருந்தாங்க. கிணத்துல தண்ணி இறைச்சி தான் குளிக்கணும். வீட்டில் சமைக்க ஆரம்பித்தா வீடு முழுக்க புகை பரவ ஆரம்பிச்சிடும். திருமணமாகி வந்த மூணாவது நாளே எல்லாத்தையும் நினச்சி அவ அகல்யா வந்து அழக ஆரம்பித்தா. ஆனால் யாருமே வந்து ஏன்னு கூட கேட்கல. இது சிறிய வீடுங்கிறதுக்காக கூட இல்லை, ஆனால் அந்த வீட்டில் தான் அஞ்சு ஆண்கள், மூணு பெண்கள், நாலு குழந்தைகள் ஒன்றாக வாழ வேண்டும் அப்படிங்கிறது தான் அவளுக்கு ரொம்ப ஆத்திரமாக இருந்துச்சு. திருமணமான முதல் வாரத்தில் வந்து சினிமா பார்க்குறதுக்காக ரெண்டு பேரும் போயிருக்காங்க. அப்போ அகல்யா வந்து தன்னோட கணவர்கிட்ட சொல்லியிருக்காரு, நம்ம ஏன் டவுன்லேயே ஒரு வீடு பார்த்துட்டு குடி போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கா. அகல்யாவோட கணவனும் சும்மா தலையை மட்டும் ஆட்டிட்டு அப்படியே விட்டுட்டான். காலையில் அகல்யா வந்து சமையலறையில் சமைச்சிட்டு இருக்கா. அவங்க மாமியார் வராங்க. அவங்க வந்து கேட்குறாங்க, வந்து பத்து நாள் கூட ஆகலை, அதுக்குள்ளே தனி குடித்தனம் போகணும்னு சொல்லிட்டு என் பையனை கேட்டிருக்கியாம்ல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாமியார் சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. அகல்யாவுக்கு இப்போ வந்து ரொம்ப வருத்தமாயிடுச்சு. ஏன்னா தன் கணவர்கிட்ட ரொம்ப ரகசியமாக தானே இந்த விஷயத்த சொன்னோம். ஏன்னா ஒரு வீட்டுக்கு ஆசைப்பட்டோம், நம்ம டவுனில் போயிருக்கலாம், ஏன்னா அவங்க அங்கே தான் ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னு நினச்சி தானே சொன்னோம். ஆனால் இவரு போய் அவங்க அம்மாட்ட இப்படி சொல்லி வச்சிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு ரொம்ப வருத்தமாயிடுச்சு. அன்னைக்கு ஃபுல்லாக தன் கணவன் கூட அவள் பேசாமலே இருந்திருக்கா. ஆனால் அவர் கணவன் ஒன்றும் இதை பெருசாக எடுத்துக்கவே இல்லை. அப்புறமா போக போக தான் அவன் கண்டுபிடிச்சா தன் கணவன் வந்து அவங்க அம்மாவோட தலையாட்டி பொம்மை தான் அப்படின்னு சொல்லிட்டு. மந்தவெளிக்கு வேலைக்கு போயிட்டுருக்கப்ப அவளுக்கு ஒரு கை குழந்தை இருந்துச்சு. இதை காரணமாக வச்சு பக்கத்துலேயே வீடு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடு வாடகைக்கு எடுத்துருவாங்க. ஆனால் அந்த வீடு ரொம்ப சின்ன வீடு. படுக்கை அறைன்னு தனியாக கிடையாது. ஒரே ஒரு ரூமு, அது ரொம்ப குறுகலாக இருக்கும். அது ப அது பக்கத்துலேயே சமையல் அறை, அதை ஒட்டியாப்புலேயே ஒரு கழிவறை இருந்துச்சு. ஒவ்வொரு நாளும் இரவும் வந்து அவள் மேலே இருக்கிற மின்விசிறியை முறைச்சி பார்த்துக்கிட்டே படுத்துக்கிட்டு இருப்பாள். நம்ம எப்படி ஒரு வீட்டில் வசிச்சுட்டு இருக்கோம் அப்படின்னு நினச்சிட்டு அவள் நினச்சிட்டு நினச்சி அழுதுட்டு இருப்பாள். அவன் கணவனே வந்தவொடனே படுத்தவொடனே தூங்கிடுவாங்க. குழந்தையை தொட்டிலில் போட்டு ஆட்டுற மாதிரி ஒரு இரும்பு வளையம் கூட அங்கே இருக்காது. தொட்டி கட்ட முடியாத அளவுக்கு தான் அந்த வீடே இருந்துச்சு. தன் புடவையை நாலாக மடித்து அதில் தான் குழந்தையை படுக்க வச்சுட்டு இருந்தா.
அவங்க வீட்டுக்கு யாராவது விருந்தாளிகள் வந்துட்டு அவங்க உட்கார வைக்கிறதுக்கு ஒரு நாற்காலி கூட இல்லாமல் இருந்துச்சு. ஒரு பாயை விரித்து போட்டு தான் அவங்கள உட்கார வச்சு உபசரிப்பா. அவங்க கிளம்புனதுக்கப்புறம் ரொம்ப கூனி குறுகி உட்காந்து தம்ம இப்படி ஒரு வீட்டில் இருக்கமே அப்படின்னு நினச்சி ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருந்தா. இன்னும் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அவளுக்கு இரண்டாவது குழந்தை சுபத்ரா பிறந்தா. அதுக்கப்புறம் அடையாறில் அவள் வீடு மாறினா. அந்த வீட்டுக்கு முன்னாடி கொஞ்சம் இடம் இருந்துச்சு. அந்த இடத்துல வந்து அவள் பூச்செடியெல்லாம் வச்சுட்டு இருந்தா. அவங்க ஓனரோட இடம் இருந்தாலும் அந்த இடத்துல அவள் பூச்செடியெல்லாம் வச்சு பராமரிச்சுட்டு இருந்தா. அந்த இடத்துல ஒரு நாற்காலி இருந்துச்சு. அதையும் அவள் சீர் செஞ்சு அதில் வந்து சாயந்தரமானால் அதில் உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருப்பாள். உயரமான கட்டடங்கள் வீடெல்லாம் பார்க்கும்போது அவள் மனசு அடிச்சுக்கிட்டே இருக்கும். சில சமயம் சாலையில் நடக்கும்போது மூடப்பட்ட பெரிய இரும்பு கதவு கொண்ட வீட்டுக்கு முன்னாடி போய் நின்றுட்டு அது தன்னோட வீடு தான் அப்படின்னு நினச்சிட்டு அவள் கற்பனை பண்ணி பார்த்துக்கிட்டு இருப்பாள். எப்போது இது மாதிரி வீட்டில் வாழ போகிறோம் அப்படின்னு வந்து அவள் மனசை அடிச்சுக்கிட்டே இருக்கும். இயலாமை, இது எப்பொழுதும் உன்னாலே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவளை பரிகாசம் செய்கிற மாதிரியும் அவளுக்கு தோணிக்கிட்டே இருக்கும். எப்படி இருந்தாலும் ஒரு பெரிய வீட்டை கடந்து போகிறப்ப அந்த பெருமூச்சு விடாமல் அவளால் இருக்கவே முடியாது. சைதாப்பேட்டை, வடபழனி, கிண்டி, நந்தனம், குரோம்பேட்டை, ராமாபுரம் அப்படின்னு அகல்யா இது வரைக்கும் பதினஞ்சு வீட்டுக்கு மேலே மாறிட்டா. அப்புறமா நீண்ட நாளுக்கு பிறகு தான் மறைமலை நகரில் சொந்தமாக ஒரு வீடு வாங்கி பால் காய்ச்சி அந்த வீட்டுக்கு குடியேறினாங்க. அன்னைக்கு அவங்க அம்மா வந்தாங்க. என்னடி புறா கூண்டு மாதிரி இவ்வளோ சின்ன வீடாக வாங்கியிருக்கியே அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு அவளுக்கு ரொம்ப கோபம் ஆயிடுச்சு. உன் புருஷன் அதை கூட வாங்க முடியாம தானே செத்து போனான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆத்திரத்தில் அகல்யா சண்டை போட ஆரம்பிச்சிட்டா. இதை கேட்டோடனே அவங்க அம்மாவுக்கு வந்து ரொம்ப வருத்தமாயிடுது. ஏன்னா பல பேர் முன்னாடியில் இப்படி சொல்லிட்டாலே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அழுதுகிட்டு இருந்தாங்க. இருந்தாலும் அகல்யா வந்து இதை சமாதானப்படுத்துறதுக்கு கூட அவங்க அம்மாட்ட பேசாமல் இருந்தா அன்னைக்கு. இதனால் அன்னைக்கு நைட்டை வந்து நம்ம நினச்ச வீடு இது இல்லையே அப்படின்னு நினச்சிட்டு மறுபடியும் அவள் அழ ஆரம்பிச்சிட்டா. அன்னைக்கு இரவு அவள் சொந்த வீட்டில் படுத்திருந்தாலும் அவள் நிம்மதியாக தூங்க முடியல. தனக்கு ஏன் இப்படி ஒரு நிலைமை வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவள் ரொம்ப மனசு குமுறிட்டு இருக்கா. அவள் பக்கத்தில் படுத்திருந்தா பொண்ணு கேட்குறா, ஏன் அழற அப்படின்னு சொல்லி கேட்குறா. இருந்தாலும் அவள் எதுவுமே வாய் திறந்து அவளால் சொல்ல முடியல. அவள் மனசுக்குள்ளே கட்டின கற்பனையான வீடு வந்து அவளை சத்தமாக கேலி செய்கிற மாதிரி அவள் நினச்சிக்கிட்டே இருந்தா. அதுலேருந்து தப்பிக்கிறதுக்கு தான் அவள் என்ன நினச்சா, ஒவ்வொரு பத்திரிக்கையில் வர வீடு வீடு வாடகைக்கு விட போகிறங்கிற விளம்பரத்தை பார்த்து அந்த வீட்டை போய் விசாரிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அதை ஒரு தனக்கான ஆறுதலாக நினச்சிக்கிட்டு இது மாதிரி போக ஆரம்பித்தா. ஒவ்வொரு வீட்டுக்கும் போய் அந்த சாவியை வாங்கி அவங்க வீட்டுக்கு போய் பார்த்துட்டு வருவாள். தான் அந்த வீட்டில் வ வசிக்க போகிறேன்னு சொல்லி ஏதாவது அந்த வீட்டு ஓனர்கிட்ட பேசிட்டு வருவாள். காலியாக இருக்கிற வீட்டு தரையில் போய் படுத்துப்பா. அந்த பாத்ரூம் குழாயை திறந்து அவ முகத்தை கழுவிப்பா. சில நேரத்தில் என்ன பண்ணுவாள், ஹேர் பின்னை எடுத்து அந்த வீட்டில் அவள் பேரை கூட எழுதி வச்சுட்டு வந்துட்டு இருப்பாள். இதேமாரி பத்து மாதத்துல ஒரு இருபது வீடு போய் பார்த்துட்டு வந்திருப்பா. ஒவ்வொரு வீட்டு உரிமையாளர்கிட்டையும் அவரை பற்றி சொல்லும்போது ஏதாவது ஒரு புதுசாக கதையை சொல்லிகிட்டு இருப்பா. தான் கணவன் வந்து அமெரிக்காவில் வேலை பார்த்துட்ருக்காங்க, தனக்கு ஒரே ஒரு பெண் தான் இருக்கா. சில சமயம் வந்து நான் முத முறையாக இப்போ தான் சென்னைக்கு வந்திருக்கேன், இது வரைக்கும் திண்டுக்கல்லில் வேலை பார்த்துட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லுவாள். ஒரு வீட்டு ஓனர் என்ன சொல்லுவார், நான் பதினஞ்சு வருஷமாக சிங்கப்பூரில் வாழ்ந்துட்டு இருந்தேன், இப்போ தான் சென்னைக்கு வந்திருக்கேன் அப்படின்னு ஏதாவது ஒரு பொய் சொல்லிக்கிட்டே இருப்பாள். அவளுக்கு இது மாதிரி சொல்கிறது பிடிச்சிருந்துச்சு. இது வந்து உண்மையாக இருந்துக்க கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு அவளே நினச்சி ஏங்கிட்டு இருந்தா. பிடிச்சமான சில வீடுகளை வந்து அவள் தன்னோட செல்ஃபோனில் ஃபோட்டோ எடுத்துப்பா. அப்பப்போ அந்த வீட்டோட புகைப்படத்தை கூட அவள் பார்த்துக்கிட்டு இருந்தா. இது வந்து அவளுக்கு ஒரு இனம் புரியாத சொந்த சொத்தை குடிச்சிட்டு இருந்துச்சு. அப்படி தான் அன்னைக்கு வந்து அசோக் நகரில் உள்ள அந்த வீட்டை பார்த்துருக்கா. அதோட நம்பர் தான் குறிச்சிட்டு பேசிட்டு வந்திருக்கா. அந்த வீட்டு வாசலில் பார்த்தீங்கன்னா நிறைய மாமரம்லாம் இருந்துச்சு. உள்ளே ஒரு ம முதியவர் இருந்தார். தான் வீடு வாடகைக்கு இருக்குன்னு விளம்பரத்தை பார்த்துட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிற அந்த முதியவர் வந்து சாவி எடுத்துகிட்டு வந்து கொடுத்து, நீங்களே போய் மேலே பார்த்துட்டு வாங்க, என்னுடைய ஒய்ஃபு வந்து உடம்பு சரியில்லாதவங்க, அவங்களுக்கு வந்து கிட்னி ஃபெயிலியர், தான் பை பசங்கள்லாம் வந்து அமெரிக்காவில் இருக்காங்க, அதனால் வந்து பெரிய வீடாக இருக்குது பார்த்துக்க முடியலன்ட்டு மாடி போர்ஷனை மட்டும் நாங்கள் வாடகைக்கு விடுறோம் சொல்கிறாரு. தன் கையில் இருந்த சாவியை கொடுத்து நீங்களே போய் மேலே பார்த்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு. அகலமான படிக்கட்டு. மாடி ஏறி போகிறப்ப பக்கத்தில் வந்து ஒரு மாமரத்தோட கிளை வந்து உரசிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்குது. போகிறப்பயே அந்த ஒரு மாவிலையை பிரித்து அதை மோந்து பார்த்துட்டே உள்ளே போயிட்டுருக்கா. போய் கதவை திறந்து உள்ளே பார்க்குற ஒரு பெரிய ஹால். அதில் வந்து ஒரு மர ஊஞ்சல் போட்டிருக்காங்க. சுவத்தில் வந்து ஒரு ஆள் உயர கண்ணாடி இருக்குது. யார் இங்கே வசிச்சாங்கன்னு தெரில, ரொம்ப ரசித்து ரசித்து இதை கட்டியிருக்காங்க அப்படின்னு நினச்சிட்டு இருந்தா. குளியல் அறைக்கு போய் பார்க்குறா. அங்கே ஒரு பெரிய குளியல் தொட்டி இருக்குது. திரைப்படத்தில் தான் இது மாதிரி குளியல் தொட்டியெல்லாம் பார்த்துருக்கா. கதாநாயகிகள் குளிச்சிட்டு இருக்கிறதெல்லாம் அதில் பார்த்துருக்கா. குளியல் அறைக்குள்ளேயே குளியல் அறையே ஒரு பெரிய ஹால் மாதிரியே அவளுக்கு இருந்துச்சு. சமையல் அறைக்கு போய் பார்க்குறா. அங்கும் அங்கே அவளுக்கு பெரிய சந்தோஷம். அங்கேயுமே வந்து பெரிய விசாலமான சம சமையல் அறை. சமைக்கிறதுக்கு நடுவில் ஒரு முக்காலி வேற போட்டு வச்சுருக்காங்க. பக்கத்து சுவத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு கிருஷ்ணர் வெண்ணெயை சாப்பிட்ற மாதிரி ஒரு ஓவியம் இருந்துச்சு. ஒரு பெரிய மர அலமாரி கூட அங்கே இருந்துச்சு. சுவரெல்லாம் இளம் பச்சை வண்ணத்தில் வந்து பெயிண்ட் அடிச்சிருந்தாங்க. அந்த வீட்டு ஊஞ்சலில் உட்காந்து ஆட ஆரம்பித்தா. அப்போ தான் தெரிஞ்சது அவங்க வீட்டு வாசலில் அந்த முதியவர் வந்து காஃபி கொண்டு வந்திருக்காரு. உடனே கூச்சப்பட்டு டக்குன்னு கீழே இறங்குனா. இல்லை இல்லை உட்காந்துங்க, நல்லா ஆடுங்க, என்ன கூச்சம், இந்தாங்க காஃபி எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஹவுஸ் ஓனர் வந்து காஃபி கொடுக்குறாரு. இங்கே இதுக்கு முன்னாடி டான்ஸர் ரேவதி இருந்தாங்க, அவங்க தான் இப்போ பெசன்ட் நகரில் வீடு கட்டி அங்கே குடி போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே இருந்தவங்களை பற்றி அந்த ஹவுஸ் ஓனர் சொல்கிறாரு. அப்புறம் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, என்ன வேலை பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அகல்யா பற்றி விசாரிக்கிறாரு. அவள் இப்போ மைண்டில் யோசிக்கிறா, இப்போ நம்ம என்ன போய் சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நேரம் கழித்து சொல்கிறா. தான் வந்து கன கனரா பேங்க்கில் வேலை பார்க்குறதாகவும், தம் கணவரை வந்து மதுரையில் இன்ஜினியராக இருக்கார், தனக்கு ஒரே பையன் மெடிக்கல் படிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா ஒரு பொய் சொல்கிறா. மாத வாடகை வந்து ஒரு இருபதாயிரம் ரூபாய், அட்வான்ஸ் வந்து ரெண்டு லட்ச ரூபா அப்படின்னு சொல்லிட்டு அந்த முதியவர் சொல்கிறாரு.
அகல்யா யோசிக்கிறா. அவ என்ன சொல்றான்னா, என்னால் இப்போ அட்வான்ஸ் உடனே கொடுக்க முடியாது. என் கணவர் வந்து மதுரையில் இருக்கார், அவர் கூட நான் டிஸ்கஸ் பண்ணிட்டு தான் கொடுக்கணும். வேணா டோக்கன் அட்வான்ஸ் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறா. அதுக்கு என்ன அவசரம், ஒன்றும் இப்போ அர்ஜென்ட் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஓனர் சொல்கிறாரு. எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு, நீங்கள் எப்போ குடி வர போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்குறாரு. இவன் வந்து நாளைக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வந்துடுறா. இருந்தாலும் அந்த நைட்டு ஃபுல்லாக அந்த வீட்டை பற்றி யோசிச்சுட்டு இருக்கா. அவளுக்கு எல்லாமே பிடிச்ச மாதிரியான வீடை வந்து அவளால் விடுறதுக்கு மனசே இல்லை. எப்படியாவது இந்த வீடை வாடகைக்கு எடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்கா. இருந்தாலும் அவளுக்கு ஒரு இது ஒரு பைத்தியக்காரத்தனமாகவும் தோணிக்கிட்டு இருக்கு. திடீர்னு அவள் என்ன நினச்சாலும் தெரியல, அடுத்த நாள் வந்து அலுவலகத்துக்கு வந்து இருபதாயிரம் பணத்தை எடுத்துகிட்டு போயிட்டு இந்தாங்க டோக்கன் அட்வான்ஸ்னு சொல்லிட்டு அந்த ஓனர்கிட்ட கொடுத்துட்டு அவள் அந்த வீடை வாடகைக்கு எடுத்துடுறா. அந்த ஹவுஸ் ஓனரும் சாவியை உடனே கொடுத்துட்றாங்க. ஜாமான்லாம் எப்போ வருதுன்னு கேட்குறாங்க. இல்லை ஒரு பத்து நாளில் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு அவ சொல்கிறா. மாடிக்கு போகிறதுக்கு தனியாக கேட் இருக்குது, நீங்கள் இப்படியே போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீட்டோட மற்ற வசதிகளை பற்றியும் அவர் சொல்கிறாரு. இப்போ சாவி கையில் வாங்கிட்டு அவளுக்கு ஒரு திருப்தி ஏற்படுது. இது வந்து இதுதான் என்னோடய வீடு, நான் இவ்வளோ நாள் நினச்சிட்டு இருந்த வீடு இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக மாடிக்கு மேலே ஏறி அவள் ஆசை தீர அந்த ஊஞ்சலில் உட்காந்து ஆடிக்கிட்டு இருக்கா. அப்புறமா பக்கத்தில் உள்ள கடைக்கு போயிட்டு ஒரு பாய் வாங்கிட்டு வந்து அந்த ஹாலில் போட்டு படுத்துக்கிறா. இந்த வீடு வந்து எனக்கான வீடு, எனக்கு மட்டுமேயான வீடு, நான் மட்டும்தான் இங்கே வசிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவள் மனசுக்குள்ள என்னென்னமோ நினச்சி பார்த்துட்டு இருக்கா. இப்போல்லாம் அவள் அலுவலகம் விட்டு நேராக அந்த வீட்டுக்கு வர்றதை வழக்கமாக வச்சுருந்தா. கையில் ஒரு மாற்று உடைகள்லாம் எடுத்துகிட்டு வந்து அங்கே அந்த வீட்டிலேயே வச்சுக்கிட்டு அங்கே டெய்லி வந்து இருந்துட்டு போகிறது அப்படிங்கிறத அவள் பழக்கமாக வச்சுருந்தா. ஒரு நாள் வந்து சில ஸ்பூன், பிளேட்டு, டம்ளரு, பழம் வெட்டுறதுக்கான கத்தி இதெல்லாம் கொண்டு வந்து அங்கே வைக்க ஆரம்பிச்சிட்டா. வீட்டில் வந்து நிறைய பொருட்களை வச்சு அந்த வீடு ஃபுல்லாக நிரப்பாமல் இருக்கிறது வந்து அவளுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஒரு மண்பானை வாங்கிட்டு வந்து அதில் தண்ணியை ஊற்றி வைக்க வச்சு அதில் வச்சு குடிக்க குடிச்சிட்டு இருந்தா. ஒரு பாக்கெட் ரேடியோ எடுத்து போயிட்டு பாட்டு கேட்டுக்கிட்டே அந்த கத்தியால் ஆப்பிளில் வெட்டி சாப்பிட்டுட்டு இருக்கிறது அவளுக்கு ரொம்ப பிடிச்சிட்டு இருந்துச்சு. ஒரு நாள் அந்த குளியல் அறையில் வந்து சோப்பு நுரைகள்லாம் வச்சு அவள் ஆசை தீர குளிச்சிட்டு இருந்தா. அந்த ஆள் உரை உயர கண்ணாடியில் வந்து அவளை பார்த்து தனக்கு வய வயசாயிடுச்சு அப்படின்னு நினச்சி கவலைப்பட்டுட்டு இருந்தா. வீட்டில் யாருமே இந்த மாற்றத்தை வந்து கண்டுபிடிக்காம இருந்தாங்க. இப்படி அவங்க வீட்டுக்கு தெரியாமல் ஒரு தனியாக வீடு வீட்டு எடுத்து இருக்கிறது வந்துட்டு போகிறதெல்லாம் தெரியாமல் இருக்குது அப்படியும் நினச்சிட்டு இருந்தா. இப்போல்லாம் வந்து அவள் வந்து ஞாயிற்றுக்கிழமை ஆனால் கூட வந்து அலுவலகத்தில் ஏதோ வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீட்டுக்கு வர தொடங்கிட்டு இருந்தா. ஒரு நாள் அலுவலகம் விட்டு வரும்போது ஒரு சந்தன பத்தி வாங்கிட்டு வந்திருந்தா. நல்ல சுகந்தம் தரக்கூடிய மனமுடைய ஒரு பத்தியை வாங்கிட்டு வந்து அந்த வீட்டில் கொளுத்தி வச்சு அவ சுருண்டு படுத்து ஊஞ்சலில் படுத்துட்டு இருந்தா. இவ்வளோ அற்புதமான வீடாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவ அந்த வாசனையில் அவ நினச்சி சந்தோஷப்பட்டுட்டு இருந்தா. இவ்வளோ நாள் வருத்தத்தில் அழுதுகிட்டு இருந்த அகல்யா அன்னைக்கு வந்து சந்தோஷத்தில் அழணும் போல் அவளுக்கு தோணுச்சு. இப்படியா இருபது நாள் வந்து அந்த வீட்டில் இருந்துக்கிட்டு இருந்தா. ஒரு நாள் வந்து அவளோட பொண்ணை கூட்டு வரணும்னு சொல்லிட்டு அகல்யாவுக்கு தோணுச்சு. தன்னோட பொண்ணு சுமத்ராவை அந்த வீட்டுக்கு கூட்டுட்டு வந்திருந்தா. அவள் வந்து கேட்டா, இது யார் வீடோ வீடுமா அப்படின்னு சொல்லி கேட்டா. இல்லை, என்னோட வீடு தான் அப்படின்னு அகல்யா சொன்னா. இல்லை, இங்கே நம்ம இருக்க போகிறோமா அப்படின்னு சொல்லிட்டு சுபத்ரா கேட்குறா. இல்லை இல்லை, இது எனக்கான வீடு, நான் மட்டும்தான் இங்கே இருக்க போகிறேன், எனக்காக தான் இந்த வீட்டை பிடிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்கிறா. சுபத்ராவுக்கு ஒரு சந்தேகம் வருது. உனக்கு எதுக்கு வீடு, இங்கே நீ என்ன பண்ண போகிற அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோபமாக கேட்குறா சுபத்ரா. ஒன்றும் பண்ண மாட்டேன், ஆனால் இது என்னோட வீடு, நான் மட்டும்தான் இங்கே இருக்க போகிறேன், அது எனக்கு ஒரு நிறைவை கொடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறா. இது உனக்கு புரியாது அப்படிங்கிற மாதிரியும் சுபத்ராட்ட அகல்யா சொல்கிறா. நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு சுபத்ரா கோபமாக வெளில போயிடுறா. என்னதான் தான் ரத்தமாக இருந்தாலும் அவங்க அப்பாவோட குணமாக தானே இருக்கும் அப்படின்னு அகல்யா நினச்சிக்கிட்டு சுபத்ரா கிட்ட சொல்கிறா, இதை வந்து அவங்க அப்பாட்ட சொல்லிடாத அப்படின்னு சொல்லிட்டு அவ சொல்கிறா. ஆனால் சுபத்ரா அன்னைக்கு இரவே வந்து அவங்க அப்பாட்ட சொல்லி வச்சிடுறா. அகல்யா அவங்க வீட்டுக்கு வரப்ப அவங்க அப்பா செம கோபமாக இருக்காரு. உனக்கு என்ன பைத்தியமாடி பிடிச்சிருக்கு, எவ்வளோ திமிர் இருந்தால் தனியாக வீடு வாங்கி நீ அதில் குடி இருந்துகிட்டு இருப்ப அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோபமாக அவர் கணவர் வந்து திட்ட ஆரம்பிச்சிடுறாரு. நீ மட்டும்தான் இருக்கியா, இல்லை வேறு யார் கூட இருக்கவாது வீடை பிடிச்சிருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவும் கோபமாக கேட்க ஆரம்பிச்சிடுறான். அது ஆம்பளைங்க பழக்கம், நான் தனியாக தான் இருக்கேன் அப்படின்ட்டு அகல்யா சொல்கிறா. என்னடி சம்பாதிக்கிற திமிரில் பேசுறியா, இந்த வீட்டில் உனக்கு என்னடி குறைச்ச அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். ஒரு வீடு வேணும், அதை என்னால் கட்ட முடியல, இது உங்களோட வீடு, அதான் நான் ஒரு வீடை வாடகைக்கு எடுத்துட்டேன், இந்த வீட்டில் நான் ஒரு வேலைக்காரியாக தானே இருந்துகிட்டு இருக்கேன், ஒரு சமையல்காரியாக தானே இருந்துகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அகல்யா சொல்கிறா. பலார்னு ஒரு அறை விட்டுறான் அவங்க கணவன். ரொம்ப கோவப்பட்டு நிறைய கூச்சமான வார்த்தைகள்லாம் சொல்லி திட்ட ஆரம்பிச்சிடுறான் அவங்க கணவன். பதிலுக்கு சண்டை போட முடியாமல் விம்மி விம்மி அழுதபடியே இருக்கா அகல்யா. நான் ஒரு வீடு கூட நான் நினச்சபடி அமைச்சிக்க முடியல, இப்போ எனக்கு வயசு நாற்பத்தி நாலு ஆகுது, பாதி வாழ்க்கை முடிஞ்சு போச்சு, எனக்குன்னு நான் எதையுமே ஆசைப்படக்கூடாதா, அது தப்பா அப்படின்னு சொல்லிட்டு அகல்யா கேட்குறா. படிக்க ஆரம்பிச்சியோ அப்போவே நீ வந்து உன் புத்தி கெட்டு போயிடுச்சு, உனக்கு எதுக்கு புருஷன் பிள்ளைங்களாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவத்தில் கத்திக்கிட்டு இருக்கான். அவங்க பிள்ளைங்களும் சேர்ந்து அவங்க அம்மாவை திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. முதல்ல அந்த வீட்டை காலி பண்ணிட்டு வந்தால் தான் இங்கே உனக்கு இடம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு வெளில போக சொல்லிடுறான் அவங்க கணவன். அவன் ரொம்ப கோவத்தில் அந்த வீட்டு சாவியை தூக்கி வீசிடுறான். அவன் கணவன் அந்த சாவியை எடுத்துகிட்டு போயிட்டு அந்த வீட்டை விசாரித்து அந்த வீட்டு ஓனர்கிட்ட கொண்டு போய் சாவியை கொடுத்துட்டு அந்த ஓனர்கிட்டையும் போய் சண்டை போடுறான். போட்டு கொடுத்த அட்வான்ஸையும் திருப்பி வாங்கிட்டு வந்துடுறான். அகல்யாவோட பசங்களும் அம்மாவுக்கு வந்து மனநலம் கெட்டு போயிடுச்சு, இன்னமும் அவங்க வேலைக்கெல்லாம் போக வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் லூஸு அப்படின்னு சொல்லிலாம் திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க.
அகல்யா ரொம்ப வருத்தமாகவே இருந்துகிட்ருக்கா. இப்படி பத்து நாட்கள் போகுது. படுக்கையிலேயே சுருண்டு கிடந்துட்டுருக்கா. பத்தாவது நாள் அலுவலகத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வந்து பார்க்குறா, அவளோட ஸ்கூட்டியை காணோம். கணவன் சொல்கிறான், நீ உனக்கு வந்து ரொம்ப திமிரு வச்சு போயிட்டு நீ பஸ்ஸில் போனால் தான் உனக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஸ்கூட்டியை விற்றுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் கணவன் சொல்கிறான். இப்படியே பஸ்ஸில் அலுவலகத்துக்கு போயிட்டு வந்துட்டு இருந்தா. ஒரு நாள் வந்து அந்த வீட்டை போய் பார்க்கணும் போல் அவளுக்கு தோணுச்சு. ஆட்டோவில் கிளம்பி அசோக் நகரில் இருக்கிற அந்த வீட்டுக்கு போயிட்டு அவள் பார்க்க போயிருக்கா. ஆனால் அந்த வீட்டில் யாரோ குடி வந்திருக்காங்க. வாசலில் கொடியில் வந்து துணியெல்லாம் காய்ச்சிட்டு இருந்துச்சு. அந்த வீட்டோட கேட்டுக்கு முன்னாடி நின்று அவள் பார்த்துட்ருக்கா. இப்போ வந்து அவங்க வாங்கி வச்சுட்டு வந்த பத்தியோட மணம் வந்து வெளில வருது. அதை நகர்ந்தபடி ரொம்ப வருத்தத்தோடு அந்த வீட்டை விட்டு திரும்பி நடக்க ஆரம்பிக்கிறா. அவள் வந்து மறுபடியும் பழையபடி ஆழமான பெருமூச்சை விட்டு அழுகிறப்ப அவள் கர்ச்சீப் எடுத்து அவள் கண்ணை தொடச்சிக்கிட்டு அந்த இடத்த விட்டு நகர்ந்து போக ஆரம்பிக்கிறா. இப்போ அவள் எப்படி நடந்து போகிறான்ட்டு S Ra சொல்கிறாருன்னா, சாவு வீட்டுக்கு போயிட்டு திரும்பி வருவது போல இருந்தது அவளின் நடை அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. நான் சென்னையில் ஒரு அலுவலகத்தில் வேலை பார்த்துட்டு இருந்தேன். அப்போ வந்து நான் பஸ்ஸில் தான் அந்த அலுவலகத்துக்கு போயிட்டு வந்துட்டு இருந்தேன். எனக்கு பஸ்ஸில் போயிட்டு வரப்ப புத்தகங்கள் படிக்கிறது ரொம்ப பிடிக்கும். அப்படி ஒரு நாள் ஆனந்த விகடன் படிச்சுட்டு இருந்தேன். அந்த ஆனந்த விகடனில் தான் இந்த அவளது வீடு அப்படிங்கிற S Ra எழுதுகிற sirukathai வந்து இருந்துச்சு. அந்த கதையை படிக்கிறப்ப எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஒரு ஒரு வித்தியாசமான அனுபவமாக இருந்துச்சு அந்த கதை. இதில் அகல்யாவுக்கு எப்படி அவளுக்கு பிடிச்சமான ஒரு வீடு தன்னோட வீடுன்னு நினச்சிக்கிட்டு போய் பார்த்துட்டு வருவாள். அதே மாதிரி எனக்கும் ஒரு பழக்கம் இருந்துச்சு. ஏதாவது ஒரு கதையை படித்தோம்னா அந்த கதை கதையில் வந்த ஒரு இடம் அப்படின்ட்டு நான் நினச்சிக்கிட்டு அந்த மாதிரி ஒரு இடத்துக்கு போய் பார்த்துட்டு வருவேன். அப்படி தான் இந்த கதையில் வர கே கே நகர், அசோக் நகர் இந்த மாதிரி இடம்லாம் வந்து நான் போயிட்டுருக்க பஸ் வந்து ஃப ஃபைங்கிற பஸ்ஸு அது போகிற வழியில தான் இருந்துச்சு. அதனால் நான் என்னோடய ரூமுக்கு போகிறதுக்கு முன்னாடியே இறங்கி நடந்து போயிட்டுருக்கப்ப இந்த மாதிரி மாமரம் உள்ள ஒரு வீடாக தான் இருக்கும், இதை S Ra கற்பனை பண்ணி தான் எழுதியிருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒவ்வொரு வீடுகளாக அதே மாதிரி பார்த்துக்கிட்டு என் ரூமுக்கு நடந்து போயிட்டுருந்தேன். அது எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்குது. அப்புறம் இதோட முன்னுரையில் S Ra என்ன குறிப்பிட்றாருன்னா, இந்த கதையை படிச்சுட்டு ஒரு ஒரு ரியல் எஸ்டேட் ஓனர் வந்து எஸ்ராவுக்கு இருபதாயிரம் ரூபாய் காசோலை அனுப்பிச்சிருக்கதா சொல்லி சொல்லியிருந்திருக்காரு. இந்த கதை ஒரு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணு இந்த காலகட்டத்தில் தான் வந்திருக்கணும். அப்போவுமே பெண்களோட நிலைமை எப்படி இருக்குது அப்படிங்கிறத S Ra சொல்லியிருக்காரு. என்னதான் அவங்க வந்து சொந்தமாக வேலைக்கு போயிட்டு இருந்தாலும் தனக்கான ஒரு விருப்பத்தை நினை நிறைவேற்றிக்க முடியாமல் தான் இன்னும் பெண்கள் இருக்காங்க. என்னதான் வேலைக்கு போயிட்டு வந்தாலும் தான் வீட்டில் அவங்க வந்து ஒரு வேலைக்காரி மாதிரியாகவும் சமையல்காரியா மாதிரியாகவும் இருந்துகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத அவர் சொல்கிறாரு. அது உண்மைதான், இன்னும் அப்படி தானே இருந்துகிட்ருக்கு. அனைவருக்கும் நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் ஏதாவது ஒரு நல்ல சிறுகதையோடு சந்திப்போம்.